வணக்கம். கா சனிக்கிழமை, சண்டே, சி சாட்டர்டே, Germany. ஒரு வழியாக குளிர் போயிடுச்சப்பா, நல்லா வெயில் அடிக்க ஆரம்பிச்சிருச்சு, வசந்த காலம் ஆரம்பித்து விட்டது. ஸோ நிறைய பேர் இந்த நெட்ஃப்ளிக்ஸில் இந்த சீரீஸ் பார்த்துட்டு இருப்பீங்கன்னு நினைக்கிறேன், when life டேஞ்சரினஸ். அதில் இந்த டைலாக் நிறையா வரும், வசந்த காலம் வசந்த காலம் அப்படின்ட்டு. கிட்டத்தட்ட அப்படி தான் இருக்குது. பூக்கள் வர ஆரம்பித்து விட்டது. ஸோ நல்லா இருக்குல்ல, வீட்டுக்கு வெளியில் சின்ன ஒரு பூல் பாண்டு செட்டப் மாதிரி வச்சுருக்காங்க. ஸோ நாய்ங்களோட அப்படியே ஒரு வாக்கிங் சின்னதாக. இங்கே பார்த்தீங்கன்னா ஒரு பாண்டு. ஸோ வின்டர் டைமில் இது ஐஸாக இருக்கும். சம்மர் டைம் வந்துருச்சு அப்படின்னா மீன்லாம் போட்டு நல்லா ரன்னிங் வாட்டரோட வச்சுருப்பாங்க, நல்லாயிருக்கும் பார்க்க. ஸோ இன்றைக்கி வீக்கெண்டுன்றதுனால ஆல்வேஸ் கோயிங் அவுட். வெளியில் போகிறதுக்கு முன்னால் நாய்ங்களோட ஒரு சின்ன வாக்கிங். அதுங்களும் வெளியில் போகணுமா இல்லையா? அந்த குட்டி பிசாசு பேர் வந்து கீகா, அந்த பெரிய பிசாசு பேர் வந்து பிலியா, அம்மா பொண்ணு. So yeah, this is Germany. இங்கே ஒரு நல்ல மரம் இருந்ததுங்க. எதுக்காக வெட்டினாங்கன்னு இது வரைக்கும் தெரியல. என்ன மரம்னா இந்த ஜப்பானில் செரி பிளாசம்னு சொல்லுவாங்கள்ல, அந்த மாதிரி ஒரு பெரிய மரம் தேவையில்லாமல் வெட்டிட்டாங்க. ஸோ எங்கள் கிராமத்தில் இப்போ தான் ஃபைபர் ஆப்டிக் கேபிள் இன்ஸ்டால் பண்ணுறாங்க. அதனால் எக்கச்சக்க கன்ஸ்ட்ரக்ஷன்ஸ் இருக்கும். ஆ ஓகே, நம்மளுக்கு வழி விட்டாங்க பாட்டி. அதை பாருங்கள், fibre optic fibre optic constructions நடக்குது. அதனால யா இது ஒரு ஒரு மாதமாக பண்ணிக்கிட்டு இருக்காங்க. நீங்கள் இந்த போஸ்டரையும் பார்க்கலாம். எட்ஸ் இன் ரைஹல்சைம், அதான் நான் இருக்கிற ஊர். கிளாஸ் ஃபாசர் ஃபைபர் ஆப்டிக். அங்கங்கே ரோடெல்லாம் தோண்டி வச்சுருப்பாங்க. நைஸ், நல்ல வெதர், நல்ல ஒரு மவுண்டெயின் வியூ, நல்லா இருக்குல்ல எங்கள் ஊர் கிராமம். ஸோ ரொம்ப நாள் கழிச்சு விலாக் போடுறேன்னு நினைக்கிறேன். ஸோ இந்த மரம் இருக்குது பாருங்கள், இது பர்டிகுலராக இந்த மரம் எனக்கு ரொம்ப ரொம்ப பிடிக்கும். பார்க்குறதுக்கே அவ்வளோ பியூட்டிஃபுல்லாக இருக்கும். அது இலையா பூவானே தெரியாது, வசந்த காலத்தில் மட்டும் வரும். அது பாருங்கள் எவ்வளோ அழகாக இருக்குது அந்த மரம். வீட்டுக்கு இந்த மாதிரி ஒரு மரம் வச்சுட்டு வெளியில் செம அழகாக இருக்கும். ஸோ அங்கே ஒரு பெயிண்டிங்கும் இருக்குது. ஸோ இந்த மாதிரி வெளியில் வச்சாங்க அப்படின்னா உங்களுக்கு வேணும்னா நீங்கள் எடுத்துகிட்டு போயிடலாம். Which we call is zum mitnehmen, zu verschenken. ஏதோ ஒரு ஃபோட்டோ இருக்குது. ஸோ இந்த மரம் தான் எவ்வளோ அழகாக இருக்குது பாருங்கள் பார்க்க.
இந்த இந்த வீடு இருக்குது பார்த்தீங்களா? இங்கே ஒரு பிஎம்டபிள்யூ கார் நிற்கிது, ரெண்டு போர்ஷே கார் நிற்கிது. உங்களுக்கு தெரியும்னு நினைக்கிறேன். ஸோ இந்த ஆள் வந்து மார்க்கெட்டிங் ஏஜென்சி வச்சுருக்காப்புல. ஸோ அவரோட வீடு இது. எவ்வளோ அழகாக இருக்குல்ல? யா, நான் வாக்கிங் போயிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். இப்போ வந்து மூணு போஸ்ட் இருக்குது. போஸ்ட்டை போய் கொடுத்துட்டு பெட்ரோல் போட்டுட்டு ஒரு பொம்மை கடைக்கு போகிறோம். அதான் இன்றைக்கி பிளான். ஸோ பைக்கை பின்னால் சர்வீஸ்க்கு விட்டேன். ஒரு வாரம் ஆச்சு காருக்குள்ளேயே கிடக்குது, இன்னும் எடுக்கலை, எடுக்கணும். ரைட், நான் போஸ்ட் ஆஃபீஸ் போயிட்டு நான் உங்களை மீட் பண்ணுறேன். ஸோ பெட்ரோல் ரொம்ப கம்மியாக இருக்குது. I definitely have to put. அதனால் இங்கே போடுறேன். யூஸ்வலாக நான் போடுற பங்க்கு இது கிடையாது. ஏன்னா ஜெர்மனியில் பாயிண்ட்ஸ் இருக்கிறதுனால நான் ஸ்பெசிஃபிக் பங்க்குக்கு தான் போவேன். பட் இன்னைக்கு வேறு வழி இல்லாததுனால I have to be here. பெட்ரோலோட விலை இன்னைக்கு ஒரு யூரோ எழுபது எழுபத்தி ஒரு சென்ட் ஆக்சுவலாக. நல்லா இருக்குல்ல? வந்தாச்சுங்க. இந்த கடை தான் Smiths toy super stores. So உள்ளே போய் பார்ப்போம் என்னென்ன இருக்குன்னு. பாருங்க, எவ்வளோ பெரிய காட்ஸிலா, என் கை அளவுக்கு இருக்குது. அஃப்கோர்ஸ் பிளாஸ்டிக் தான். ஓ, வால் தனியாக இருக்குது. King Kong, nice mask. இங்கே மார்வல் ஃபேன்ஸ்க்கு உண்டானது எல்லாமே இருக்குது. Can see Spiderman mask, Captain America shield, Marvel toys, Avenger mask, Spiderman.
நிறைய இருக்குல்ல. ஸோ இந்த Avenger shield and mask is twenty five euros. நம்ம ஊர் காசு கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி இரநூறுபா. இந்த கம்ப்ளீட் செட்டு டால் அறுபது யூரோ, அஞ்சாயிரத்தி ஐநூறுரூபா வரும்னு நினைக்கிறேன். ஆ ஸோ it's a shield. இங்கே ஃபுல்லாக பார்பி இருக்குது. இங்கே we have monster high. கிட்டத்தட்ட ரெண்டாயிரத்தி ஐநூறுரூவா வருது ஒரு டால். ரெண்டாயிரத்தி ஐநூறு, ஆயிரத்தி ஐநூறு, நிறைய ரேஞ்சில் இருக்குது. ஸோ இங்கே ஒரு சின்ன ஷாப்பிங் மால் இருக்குது. இது வரைக்கும் நான் வந்ததில்லை, இங்கே வந்திருக்கேன். பீக் அண்ட் குளோப்பன்பர்க். ஸோ என்ன இருக்குன்றதை பார்ப்போம். ஜெர்மனியில் இருக்கிறவங்களுக்கு இந்த கடை தெரிஞ்சிருக்கும், டைஹ்மான் அப்படின்ட்டு. ஸோ டீல்ஸில் உங்களுக்கு ஷூஸ் எல்லாமே கிடைக்கும். This where you get. இங்கே ஒரு கடை இருக்கு, ஒலிம்ப் அண்ட் ஹேட்ஸ் ட்ரெஸ்ஸு கடை. பிராண்டட் கிளாத்ஸ் விற்கிறாங்க. Looks nice. New Yorker airport மாதிரியே இல்லை, நல்லா இருக்கு பார்க்க. அஃப்கோர்ஸ் ஏர்போர்ட்டுக்கு பக்கத்தில் தான் இது இருக்குது. What do we have here? ஓ, இங்கே ஒரு ரைடு இருக்குங்க. இதான் வருது. ஃப்ரீ ஃபாலா விஜிபியில் இருக்க மாதிரி சுற்றுது, பரவாயில்லையே. ஆ, பெரியவங்களுக்கு தான் நினைக்கிறேன், பெரியவங்களா இருக்காங்க. பாருப்பா, நல்லா இருக்கே. ஓ, நல்லா ஃபாஸ்ட்டாக போகுதுங்க கீழே. எல்லாமே ரோப்பில் தான் நடக்குது. இங்கே பார்த்தீங்கன்னா உங்களுக்கு தெரியும், everything is happening with the rope here, no hydraulic systems. நன்றாக உள்ளது. ம் ஆனால் சைலண்ட்டாக இருக்கு, யாரும் கத்தலை. நைஸ். எவ்வளோன்னு தெரியல. ரீபேக்
Is that
Dubai Dubai donut,
get Dubai?
yogurt, pista berry, shorts, cocoa cheese, Dubai Dubai choco. இந்த துபாய் துபாய் துபாய்னா எங்கே போனாலும் தொல்லை தாங்க முடியல துபாய் இது.
நாலு box ten ninety, six air box sixteen. Hello. So இப்போ வந்து சாப்பிட்றதுக்கு வந்திருக்கேன். ஸோ ஒரு அரேபியன் டோனர் கடைக்கு ஷவர்மா அராபி, ஃபலாஃபல் அராபி, இது ரெண்டு தான் வாங்கியிருக்கோம். வரட்டும், எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். So so it's getting prepared. நம்ம ஊர் ஷவர்மா மாதிரிலாம் இங்கே செத்துவெல்லாம் போக மாட்டாங்க ஆள். டீசெண்டாக இருக்குது. கறி வேகுது, நம்ம ஊரில் வேகவே வேகாது. ஸோ இதுதான் நம்ம பிளேட் ஆர்டர் பண்ணது. We have a falafel Arabi sandwich, hummus salad, hummus mayo. இது with chicken, the same thing. நல்லா இருக்கு பார்க்க, டெக்கரேஷன் நைஸ். சாப்பிடுவோம்.
Dein Lieblingsplatz.
ம் ஸோ நிறைய ஃபுட்டு இருக்குது. சூஷி. ஆ பாருங்களேன், நம்ம ஊரில் கொடைக்கானல்லாம் இருக்கும்ல, அந்த மாதிரி கொண்டு வந்திருக்காங்க. நல்லா இருக்கு இந்த ஷாப்பிங் மால். கூட்டமும் கம்மியாக இருக்குது. It's very calm. இங்கே பாருங்களேன், நம்ம ஊரில் இருக்கோம்ல, எக்ஸாக்ட்லி லைக் that. So அங்கே நடக்கிறது, இந்த ஒரு பொண்ணு நடந்துகிட்ருக்கு. மேலே நெட்ஸ் இருக்குது. நைஸ். கீழவும் ஏதோ இருக்குங்க. கீழேயும் பசங்க போயிட்டுருக்காங்க நெட்டுக்குள்ளே. You can see there I guess. நல்லா இருக்கே. அங்கே பாருங்க, அங்கே ஒருத்தர் போயிட்டுருக்காரு. You can see him. Nice going going. ஏய். ஸோ இந்த ஷாப்பிங் மாலில் இந்த டிஷ் டென்னிஸ் லவுஞ்சுன்னு ஒன்று இருக்குது. உள்ளே வந்து எல்லாமே ஃப்ரீங்க, no money. You can play table tennis, football. அதே மாதிரி இந்த பக்கம் பார்த்தீங்கன்னா மதர் அண்ட் கிண்ட் அப்படின்ட்டு ஒரு லவுஞ்ச் இருக்குது. ஸோ அம்மாவுக்கும் குழந்தைக்கும். So to take care. So we have massage chair as well. So சாப்பிட முடியல, பார்சல் பண்ணியாச்சு. சில டோனட்டு அண்ட் ஃபுட்டு பார்சல். மசாஜுக்கு வந்து நாலு நிமிஷத்துக்கு ஒரு ஹீரோ, பத்து நிமிஷத்துக்கு ரெண்டு ஹீரோ, பதினாலு நிமிஷத்துக்கு ரெண்டரை ஹீரோ.
இந்த ஷாப்பிங் மால் ரொம்ப அமைதியாக இருக்குது. ஏன் அப்படின்னு பார்த்தீங்கன்னா இது ஊருக்கு வெளியில் இருக்குது. டாம்ஸ்டடுக்கும் ஃப்ராங்க்ஃபர்ட்டுக்கும் ஏர்போர்ட்டுக்கும் ஃப்ராங்க்ஃபர்ட் ஏர்போர்ட்டுக்கும் போகிற வழியில் நடுவில் இது கொஞ்சம் இருக்குது. ஸோ அதனால் கூட்டம் அவ்வளவா ஒன்றும் இல்லை. இன்னொன்று பார்க்கிங் வந்து இங்கே பார்த்தீங்கன்னா ஃப்ரீ. ஸோ இங்கே குழந்தைங்களுக்கு சில ட்ரெஸ் கடை இருக்குது, டாய்ஸ் அண்ட் ட்ரெஸ், சிஎன்டே இருக்குது. ஸோ இங்கேயும் சறுக்கு மரங்கள் அப்படின்ற மாதிரி ஏதோ ஒரு விஷயங்கள் இருக்குது. குழந்தைங்களுக்கு சறுக்கிட்டு கீழே வருவாங்க. நிறைய குழந்தைங்களுக்கு தான் இங்கே இருக்குன்னு நினைக்கிறேன். மறுபடியும் குழந்தைங்களுக்கு ஏதோ ஒரு கடை பாருங்க. I have entirely நெட்டில் ஏறி போய் நெட்டில் ஏறி போய் அப்படியே அந்த பக்கம் சறுக்கிட்டு வர்றது. நைஸ் இல்லை? மேலே இருந்தும் ஒன்று இருக்குது. ஸோ மேலே இருந்து இங்கே சறுக்கிட்டு கீழே வரலாம். சூப்பர். பார்த்தீங்கன்னா ஒரு கேமிங் ஜோன் ஒன்று இருக்குது. ப்ளே ஸ்டேஷன் அதெல்லாம் விளையாடலாம் போல். காலியாக இருக்கண்ணா. So this is the shopping mall. Look five photos photos நீங்கள் எடுக்கலாம் வித் கிட்ஸ். கிட்ஸுக்கு இது நல்ல ஏரியாங்க உண்மையாக. விளையாடுறதுக்கு ஃப்ரீயாக நிறைய விஷயங்கள் இருக்குது. நைஸ். ஷாப்பிங் மாலை ஆக்சுவலாக ஃபுல்லாலாம் எக்ஸ்ப்ளோர் பண்ணலை, சும்மா பாஸ்ட் டைம் உள்ளே போய் சாப்பிடணும்னு தோணுச்சு, சாப்பிட்டாச்சு. ஸோ பார்க்கிங் இங்கே வந்து பார்க்கிங் கம்ப்ளீட்லி ஃப்ரீங்க. So that's one of the best thing. So நான் இருக்கிற இடத்துல ரெண்டு இடத்துல பார்க்கிங் ஃப்ரீயாக இருக்குது. ஒன்று இங்கே, இன்னொன்று மான்ஹைம் போகிற வழியில் ஒரு ஷாப்பிங் மால் இருக்குது பெருசாக, அங்கேயும் ஷாப்பிங் ஃப்ரீ தான். ஸோ யா, எங்கே நம்ம வண்டி? இப்போ வந்து ஒரு ஹார்ட்வேர் கடைக்கு வந்திருக்கோம். போக்கோ. ஜெர்மனியில் இருக்கிறவங்களுக்கு இது தெரியும் என்ன கடைன்னு. ஃபர்னிச்சர், வீட்டுக்கு தேவையான அனைத்து பொருட்களும் குறைந்த விலையில் கிடைக்கும் அப்படின்ற மாதிரி ஒரு கடை. ஸோ உள்ளே போய் பார்ப்போம் என்ன இருக்குது, என்ன வாங்கலாம் அப்படின்ட்டு. ஸோ யா, இன்னைக்கு நல்ல வெதர். இதுதான் பொடையோட காடு, சி கடையோட போர்டு. அது இன்டென்ஷனாக தான் சொன்னது, அதனால் உங்களுக்கு தெரிஞ்சிருக்கும். ஐன்காங், ஐன்காங் மீன்ஸ் என்ட்ரன்ஸ். வித்தியாசமான ஒரு என்ட்ரன்ஸ் அந்த கடைக்கு. ஃபஸ்ட்டு டைம் வரும்போது எங்கடா என்ட்ரன்ஸ்னு தேடிக்கிட்டு இருந்தேன். ஏதோ ஒரு மூலையில் போய் சொருகி வச்சுருக்காங்க. இது வந்து எக்ஸிட் ஆக்சுவலாக. கோசி கார்பெட்டுங்களாக இருக்குது. போன வீடியோலேயே பார்த்துருப்பீங்க நீங்கள், அதே கடை தான். We'll see what have.
ஸோ இதுதான் வாங்கியிருக்கு. ஸோ என்னோட பேக்ரவுண்ட் உங்களுக்கு எல்லாருமே தெரிஞ்சிருக்கும்னு நினைக்கிறேன். அதில் சில பீசஸ் மிஸ் ஆகுது. ஸோ அதுக்காக தான் வந்து வாங்கியாச்சு. இன்னும் கொஞ்சம் வேலைகள் இருக்குது, முடிச்சுட்டு will go back to home, right? அதுக்கப்புறமா சைக்கிளை இறக்கிட்டு என்ன பண்ணுறதுன்னு பார்ப்போம். நாளைக்கு ஒரு வெபினார் வேறு கண்டக்ட் பண்ணோம். நாளைக்கு சி. இப்போ வந்து பார்த்தீங்கன்னா ஆக்ஷன் அப்படின்ற ஒரு கடைக்கு வந்திருக்கேன். ஸோ இந்த ஆக்ஷனுன்ற கடையில் நிறைய விஷயங்கள் சீப்பான ரேட்டுக்கு கிடைக்கும். ஸோ உங்கள் ஊரில் இருக்குமான்னு எனக்கு தெரியல, இருந்துச்சுன்னா போய் ட்ரை பண்ணி பாருங்கள். ஸோ எங்கேருந்து பொருள் வருதுன்னா எனக்கு தெரியாதுங்க, ஆனால் உண்மையாகவே சீப்பாக கிடைக்கும். நான் உள்ளே போய் காட்டுறேன் என்னென்ன இருக்குன்னு. கடையோட செட்டப் கிட்டத்தட்ட இப்படி தான் இருக்குது. எல்லாம் பெருசாக குருண்டிக்கு ஒரு நல்ல பிராண்டு, ஜெர்மன் பிராண்டு. வெறும் எட்டு யூரோ தான் இந்த ஹெட்செட். பெருசாக குவாலிட்டி இருக்குமான்னு இருக்காது. You have Bluetooth game controller twenty euro. Think we have குப்பை தொட்டி. நிறைய டைரிகள் இருக்குது, ஒரு யூரோ ஒன்றரை யூரோக்கு. நோட் புக்ஸ் ஏதாவது இன்ட்ரெஸ்டிங்காக மாட்டிச்சுன்னா நான் உங்களுக்கு காட்டுறேன். மிக்சர் ஸ்மூத்தி இதெல்லாம் பார்த்தீங்கன்னா பத்து யூரோ, இது பதினஞ்சு யூரோ. பெரிய மிக்சர் ஜார் வந்து பதினெட்டு யூரோ. இந்த மாதிரி சீப்பாக கிடைக்கும். புதுசு தான், not used or whatever. So விதவிதமான பிளேட்ஸ், கிளாஸஸ், கப்ஸ், கிச்சன் விஷயங்கள் இதெல்லாம் பாருங்கள். இந்த ஒரு விஷயத்த நான் போக்கோவில் போய் வாங்கினேன்னா ரெண்டு யூரோ மூணு யூரோ இருக்கும். இங்கே ஒரு யூரோ தான் இருக்குது. பட்ஜெட்டில் உங்களுக்கு வேணும்னா you can check the store. Photo frames. So இந்த பெரிய ஃபோட்டோ வந்து பத்து யூரோ தான். இதுவே போக்கோவில் இருபது யூரோ பதினஞ்சு யூரோ அந்த மாதிரி வரும். என்ன ஐலாண்டுன்னு தெரில, நல்லா இருக்குது பார்க்க. போட்ஸ் பாருங்க. இந்த மாதிரி ஒரு கேபினெட் வித் த்ரீ ஷெல்ஃப் வெறும் பதினேழு யூரோ தான். இது போக்கோவில் எனக்கு தெரிஞ்சு ஒரு நாற்பது யூரோக்கு விற்பானுங்க. மெனி டெக்கரேஷன் திங்ஸ் இருக்குது. இங்கே பாருங்க, ஒரு பெரிய புத்தர் சிலை. ஓகேங்க, நானும் தெர்மாக்கோல் இருக்குமோன்னு நினச்சேன். It's not thermocol, garden item. வெறும் பத்து யூரோ தான். இங்கே ஒரு புத்தர் சிலை இருக்குது, இருபது யூரோ. ஓகே நைஸ், நல்லா பெருசாக இருக்குது. பார்த்தீங்கன்னாவே தெரியும் எவ்வளோ பெருசாக இருக்குன்னு. Fake grass, garden chair.
இப்போது நம்ம இந்த ஷாப்பிங் மாலுக்கு போக போகிறோம். Luisen Center located in Darmstadt. ஆக்சுவலாக இங்கே மில்லர் அப்படின்ற ஒரு கடைக்கு போக போகிறோம். Photo photo spot J D Müller. இந்த கடையில் அனைத்து விதமான காஸ்மெட்டிக்ஸ், பர்ஃப்யூம் எல்லாமே கிடைக்கும். ஸோ இப்போ வந்து dog pet market, pet market not dog, for everything. So buying some snacks for the doggies. இங்கே பூனைக்கு, பறவைக்கு, எலிக்கு எல்லாத்துக்கும் இருக்குங்க. Can even buy bowls frozen. வெயில் காலம் வரும்போது இங்கே ஐஸ் விற்பாங்க நாய்க்கு. ஸோ இப்போ வந்து இதில் எல்லாம் கறி தான் இருக்குது. இன்னும் வெயில் காலம் அவ்வளோவா ஸ்டார்ட் ஆகலை. ஸ்டார்ட் ஆகும்போது ஐஸ் இருக்கும். வரும்போது நான் காட்டுறேன். Right, can see like everything you will get. இந்த கடை பேர் வந்து ஃப்ரெஷ் நாப். அதுக்கப்புறமா மேக்ஸ் ஜோல்னு ஒன்று இருக்குது. இன்னொரு ஏதோ ஒரு பிராண்ட் இருக்குது, I'm not sure. So இந்த மாதிரி நிறைய கடைங்க இங்கே உங்களால் பார்க்க முடியும். இன்றைக்கி கொஞ்சம் ஹெவியாக தான் செலவாயிருச்சுன்னு நினைக்கிறேன். நிறைய இடத்துக்கு போயிட்டேன். பட் ஃபைன், எப்போவாவது ஒரு வாட்டி தானே போகிறோம். Then makes not a problem. See what we can buy more. அழகாக இருக்குல்ல? ஸோ டோனட்ஸ் வாங்கிட்டு வந்த டோனட்ஸ் இதுதாங்க. ஸோ பேர்லாம் எனக்கு ஞாபகம் இல்லை. இது pistachio, Dubai shorts, cocoa keys, என்ன பேருன்னு தெரில, வீடியோவில் பார்த்துருப்பீங்க. துபாய் டோனட் எப்படி இருக்குன்றதை பார்ப்போம். ம் நல்லா இருக்குங்க. It's all crunchy ஆக்சுவலாக. Taste good, nice. நாய்ங்களோட we will finish this video today. குட்டி பிஸ்தாசி வா. அதான் see say ciao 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 ciao.